Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
தேவைக்காக கடன் வாங்குறோம், ஆனா அந்த கடன் தீராம அடுத்தடுத்த கடன் எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. தீராத கடன் தீர்றதுக்கு எங்களுக்காக ஒரு நல்ல பரிகாரம் சொல்லுங்க சார்.
இந்த தேவைக்காக கடன் வாங்குறோம்னு சொன்னீங்க பாருங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். இந்த கடன் தீர்ந்துடும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வீடு கட்டுறாங்க, கடன் வாங்கி வீடு கட்டுறாங்க, கடன் அடைக்கிறாங்க, அடுத்த வீடு வாங்குறாங்க. இப்படி கடன் பெருகிட்டே போனால் அதுக்கு தீர்வு இல்லை.
இல்லை,
நியாயமான கடன் விஷயம் சொல்கிறீங்க பாருங்க, அதுக்கு தீர்வு இருக்குது. அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமையான விஷயம். திருக்கோயில்களில் நடக்கக்கூடிய அன்னதானத்தில் கலந்துக்கிடணும்.
சரி,
அன்னதானத்தை முதல்ல சாப்பிடணும். திருக்கோயிலில் நடக்கக்கூடிய அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு சாப்பிடணும். உங்களால் இயன்றால் அன்னதானத்திற்கு தேவையான உதவிகள் ஏதாவது நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிற போது, அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தணும்.
ம்,
இப்படி செய்து கொண்டு வந்தால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வதை ரொம்ப கண்கூடாக பார்க்கலாம்.
நல்ல ஒரு எளிமையான ப பரிகாரம் சொன்னீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர்.
அம்மா, இந்த மாதிரியான எளிமையான பரிகாரங்களை இன்னும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய இன்ஸ்டாக்கு வரணுமா.
சரி,
பஞ்சநாதன் அஃபீஷியல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்களுடைய இன்ஸ்டா ஐடிக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் எளிய பரிகாரங்கள் உங்களுக்காக நான் நிறைய வழங்கி கொண்டே இருக்கிறேன். அதில் பாருங்கள்.
மகிழ்ச்சி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
ம் மனோஜ்குமார் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எங்கள் பையன்.
பையனோட பேர் தானா அது?
ஆமாம் மேடம், மனோஜ்குமார்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பதினேழு ஆறு தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு.
பதினேழு ஆறு தொண்ணூத்தெட்டு.
ஆமாம் மேடம்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
நேரம் வந்து ப பன்னெண்டு
ம், பன்னெண்டு
பன்னெண்டு முப்பது மேடம். பன்னெண்டு முப்பது.
ஏஎம்மா பிஎம்மா சார்?
பன்னெண்டு முப்பத்தாறு மேடம், மத்தியானம்.
மத்தியானம் பன்னெண்டு முப்பத்தி ஆறா?
ம் ஆமாம் மேடம்.
சரி, பன்னெண்டு முப்பத்தாறு பிஎம் வரும். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பூரட்டாதி நட்சத்திரம்.
ம், கும்பராசியா?
இல்லை, க ராசி வந்து மீன ராசி மேடம்.
ம், மீனராசி. சரி, லக்னம் சொல்லுங்க சார்.
லக்கணம் வந்து கன்னி லக்னம் மேடம்.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியே கேட்கலாம். உங்க மகனுக்காக,
பையனுக்கு திருமணத்துக்கு மேடம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம் மேடம்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருமண தடைன்னு காட்டுது பாருங்களேன். இவர் வந்து கன்னி லக்கணத்தில் மீன ராசியில் பிறந்திருக்காரு. நல்ல மனசை காட்டுது. குருச்சந்திர யோகம் இருக்கு அவருக்கு. மனசெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் திருமணம் மட்டும் பெரிய ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு கோயிலில் அம்மனுக்கு வந்து நடக்கக்கூடிய மஞ்சள் காப்பு பண்ணுறாங்க வச்சுக்கோங்களேன். மஞ்சள் காப்பு, மஞ்சள் அலங்காரம் இப்படின்னு பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு அதுக்கு தேவையான மஞ்சளை நீங்கள் வாங்கி கொடுக்கணும். உங்கள் வீட்டிலேருந்து வாங்கி கொடுக்கணும். இப்படி செய்து கொண்டு வருகிற போது, அதாவது ஆறு வெள்ளிக்கிழமைகள் இப்படி செய்யணும். செய்து வருகிற போது, அதாவது அம்மனுக்கு நடக்கக்கூடிய மஞ்சள் அலங்காரம், மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் காப்பு போன்ற வைபவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மஞ்சள் வாங்கி கொடுக்கணும். கோயிலில் கேட்டு எப்படி சொல்கிறாங்களோ அந்த முறைப்படி செய்யணும். அப்படி ஆறு வெள்ளிக்கிழமைகள் செய்கிற போது இவருக்கு இருக்கக்கூடிய திருமண தடை விலகிறத பார்ப்பீங்க. நல்ல முறையில் திருமணம் கைகூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், திருவாரூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க சார்?
மாமா பையனுக்கு கேட்கணும் மேடம்.
அவருடைய பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
அவர் பேர் மேடம் பிரதீப் குமார் மேடம்.
ம்
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு.
ஆமாங்க. பதினொன்று இருபது பதினொன்று இருபது ஏஎம் பகலில்.
பிறந்த நேரம் சொல்லுங்க. பதினொன்று இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
ஆமாம், அவர் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லாமல் இருக்கார். வீடு இருந்து அவர் இன்னும் இப்போ முன்னேறல மேடம்.
ம்
Vastu சரியில்லைன்னு சொல்கிறாங்க.
சரி
இடம் விட்டு இடம் மாறுன்னு சொல்கிறாங்க.
சரி, வீட்டில் Vastu தொந்தரவு இருக்குன்னு ஒரு சந்தேகம் இருக்குது.
ரொம்ப
அதே மாதிரி பொதுவான வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க முன்னேற்றத்திற்காக.
ஆமாங்க. திருமணம் எதுவுமே அவருக்கு எதுவுமே சரி சரியாக அமையலைங்க மேடம்.
தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா?
இந்த ஜாதகத்தில் என்ன கேட்டீங்கன்னா, லக்னத்தில் ராகு மாந்தி சம்பந்தம் இருக்குய்யா. அதனால தான் இவருடைய முன்னேற்றங்கள் எல்லாம் தடைப்பட்டிருக்கு. நல்ல அறிவாளி. செவ்வாய் பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. அப்படி ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே அந்த மீனத்தில் வந்து செவ்வாய் புதனுடைய சாரத்தில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா நல்ல அறிவாளின்னு அர்த்தம். அப்படிலாம் எல்லா அமைப்பும் நல்லா இருக்கு. இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பெரிய அளவிற்கு Vastu ன்னு சொல்லிட்டு நீங்கள் பெரிய செலவு பண்ணுவதோ கவலைப்படுவதோ இதற்கு தேவையில்லையா. நீங்கள் என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு செல்லணும். மாசத்துல ஒரு செவ்வாய்க்கிழமை செய்தா போதும். முருகனுக்கு செவ்வரளி பூக்களினால் அர்ச்சனை செய்யணும். இவருடைய பேருக்கு முருகனுக்கு செவ்வரளி பூக்களினால் அர்ச்சனை செய்துக்கிட்டு வரணும். அதே மாதிரி சனிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டையும் செய்துட்டு வர சொல்லுங்க. இதுக்கு வேற தோஷங்கள்லாம் கிடையாது. எல்லாம் நிவர்த்தியாக நல்லபடியா இருப்பார் அவர். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு?
நான் தர்மபுரிலேருந்து ருக்மணி பேசுகிறேம்மா.
ஓகேம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் கேட்கணுமா.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது.
இருபத்தி மூணு பத்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது.
எழுபத்தொம்போதா?
ஆ.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை ஏழே கால்.
ஏழு பதினைந்து ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
துலா ராசி, துலா லக்னம்.
சரி, நட்சத்திரம்?
நட்சத்திரம் விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம். சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
நிறைய பிரச்சனையை சந்திக்கிறேன். நான் என்னை நான் எங்கே சீட்டு போட்டேன், எங்கே காசு வாங்கினாலும் எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க.
ம் சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாமா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அதாவது இந்த துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருஷமாகவே ரொம்ப கஷ்டத்துலாமா இருக்காங்க.
ஆ.
கடுமையான கஷ்டம், உடல்நல பிரச்சனைகளை கொடுக்குது, இல்லைன்னா வந்து வாழ்க்கையில் வேறு ஏதாவது துன்பம், போகிற இடங்கள்ல கஷ்டம் நிறைய இருக்குமா. படிப்பில் ஆரம்பித்து வாழ்க்கையில் ஆரம்பித்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்கம்மா. ஆனால் இந்த சந்திப்பு, இந்த பிரச்சனைகள் எல்லாமே துளாராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த குரு பயிற்சி பாயிருக்கு பாருங்க, அதனால் ஒரு மாதத்திலேயே நல்ல மாற்றங்களை துளாராசிக்காரங்க பார்க்க போகிறாங்க. அது பொது விஷயம். உங்கள் ஜாதகத்தில் என்னென்னா இப்போ கேது திசை நடக்குதும்மா. நீங்கள் விநாயகரை வழிபட்டுக்கிட்டே வாங்கம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. இன்னும் ஒரு இரண்டரை ஆண்டுகள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. விநாயகரை வழிபடுங்க, தினம்தோறும் நீங்கள் விநாயகரை வழிபடுங்கள். விநாயகருக்கு தோப்புக்கரணம் போடுங்க, உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் நடக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க சார்.
ஹலோ, என் பேர் பாண்டுரங்கன், மாங்காடு, சென்னை மாங்காடுலேருந்து வரேன்.
ஓகே, சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்கு.
பொண்ணோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
மோகன பிரியா, ஏழு மூணு ரெண்டாயிரத்தி நாலு, காலையில் ஒம்பது ஒம்பது ஆ காலைல ஒம்பது ஐம்பது.
ம் ம் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி நாலு ஒம்பது ஐம்பது ஏஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரம்,
ம் ம்
மேச லக்னம்.
சரி, டேட் ஆஃப் பர்த் இன்னொரு முறை சொல்லுங்க சார்.
ஏழு மூணு ரெண்டாயிரத்தி நாலு.
ம் சரி, உங்களுடைய கேள்வி என்ன? அன்பு மகளுக்காக என்ன கேட்குறீங்க?
எப்போ கல்யாணம் பண்ணலாம், நேரம் எப்படி இருக்குது, எதிர்காலம் எப்படி இருக்குது?
திருமணத்திற்காக கேட்குறீங்க. ஓகே சார், சரி, தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம். உங்களுடைய அன்பு மகளுடைய ஜாதகம் மேஷ லக்னம், சிம்ம ராசி தான், பூர நட்சத்திரம் தான்.
வணக்கம் ஐயா.
இவங்களுடைய ஜாதகத்தில் என்ன கேட்டிங்கன்னா திருமணம் குறித்த பருவத்தில் நடக்கும். அதாவது இருபத்தி ஆறு வயது முடியணும்னு அவங்க ஜாதகத்தில் கணக்கு இருக்குது. இருபத்தாறு வயது முடியும் போது கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். கிழக்கு திசையிலிருந்து மணமகன் வருவார். முருகனுடைய பெயருடையவராக இருப்பார். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், Neram Nalla Neram நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். யாருக்கா கேட்குறீங்க? உங்க பேர் சொல்லுங்க. டிவி பார்க்காதீங்க, போன்ல பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க. நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
மேடம் வணக்கம் மேடம், மதுரையிலேருந்து மேடம்.
அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தொலைக்காட்சி பார்க்குறது மட்டும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபோனில் உங்களுடைய பெயர் விவரங்களை சொன்னீங்கன்னா தான் நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். சரிங்களா? நீங்கள் பேசுவது எனக்கு கேட்கணும். ஸோ உங்களுடைய பெயர், உங்களுடைய விவரங்களை எல்லாம் சொல்லுங்கள், என்ன கேள்வின்னு சொல்லுங்கள், பதில் சொல்ல நான் காத்திருக்கிறேன்.
சார், எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் ஒரு சேமிப்பு தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். எந்த நாளில் தொடங்கினா சிறப்பாக இருக்கும், அந்த சேமிப்பு வளரும்?
சேமிப்பு நிறைய பெருகணும்னு சொல்லிட்டீங்களா, நீங்கள் என்ன பண்ணணுமா, வெள்ளிக்கிழமைகளில் சேமிப்பு செய்யணுமா.
சரி.
அதை தொடங்கக்கூடிய கிழமை வெள்ளிக்கிழமை அப்படித்தான் வச்சுக்கணும்.
ம்
நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டுமே சேமிக்கணும்னு நான் சொல்லலை.
ம்
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அக்கௌண்ட் ஒன்று ஆரம்பிக்கணும்.
சரி.
ஆரம்பிக்கிற நேரம் சுக்கிர ஓரையாக இருக்கணும்.
ம்
சுக்கிர ஓரைங்கிறது மத்தியானம், வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி.
சரி.
அப்போ அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் பாருங்க. அந்த ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் அந்த டயத்தில் வந்து நீங்கள் ஒரு ஒரு அக்கௌண்ட்டை ஆரம்பிக்கிறீங்க அந்த டயத்தில் அப்படின்னா, அப்போ உங்கள் பிள்ளைகள் பேரில் ஆரம்பித்தாலும் சரி, அது என்ன ஆகும்னா அவங்களுடைய சேமிப்பு பெருகிக்கிட்டே போகுதை நீங்கள் பார்க்கலாம்.
சரி.
பொதுவாக நீங்கள் வந்து இந்த சுக்கிர ஓரைன்னு சொல்கிறோம்.
ம்
சுக்கிர ஓரையில் பணத்தை சேமிக்கக்கூடியவங்களுக்கு பல மடங்கு பெருகுமா, செல்வ செழிப்பு பெருகும்.
பெருகும். சிறப்பு. மிக்
அதுவும் அக்கௌண்ட்டை ஆரம்பிக்கிறத கூட இந்த நேரத்தில் ஆரம்பித்து பாருங்களேன், பெரிய வளர்ச்சி தெரியும்.
ஓ மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து சார்?
என் பேர் என் நீலம் நீலமேகம் பண்ருட்டிமா.
யாருக்கா கேக்குறீங்க?
என்னுடைய மகனுக்காக.
மகனுடைய பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
மகனுடைய பேர் என் குகன்.
சரி.
பிறந்த தேதி இருபத்தொன்னு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
இருபத்தொன்னு பத்து தொண்ணூத்தாறு.
தொண்ணூத்தாறு
பிறந்த நேரம்
பதினொன்று அஞ்சு இரவு.
இரவு பதினொன்று அஞ்சு பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ லக்னம் மிதுன லக்னம், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் ரெண்டாம் பாதம்.
ம் சரி சரி. என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
அவருடைய திருமணத்தை பற்றியும் மேற்படிப்பு எம்டி படிக்க போகிற எக்ஸாம் எழுத போறாரு, அது வெற்றி காண முடியுமா?
ம்
அரசாங்க உத்தியோகம்.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரம். உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகம் அற்புதமான ஜாதகம் ஐயா. அவர் மிதுன லக்கணத்தில் கும்பராசி, அவிட்டம் மூணாம் பாதம் ஐயா, இரண்டாம் பாதம் இல்லை, அவிட்டம் மூணாம் பாதம். அவர் இந்த கும்பராசியில் பிறந்திருக்கார். ரொம்ப நல்ல காலம் ஆரம்பிக்குது. கடந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் ரொம்ப நெருக்கடிகளை சந்திச்சிருப்பார், எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ பாருங்க, அந்த குரு பயிற்சி நடந்திருக்கிறது அவருக்கு நல்ல யோகமாக இருக்குது. ஹையர் எஜுகேஷன் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு காட்டுது அவர் ஜாதகத்தில். ஹையர் எஜுகேஷனுக்காக ரொம்ப முயற்சி பண்ணுறாரு, ப்ரிப்பேர் பண்ணுறாரு, எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா நல்ல செய்திகளும் அவருக்கு தேடி வருது. சரிங்களா? நல்ல யோகமான வாழ்க்கை காத்திருக்கு. வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேரு?
சோபி சோபியா சோபியா பெரம்பலூர்ல இருந்து பேசுகிறோங்க.
எந்த ஊர்ல இருந்துமா? சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகளுக்காக கேட்குறோம்.
மகனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
மக மகளோட பேர் அபிராமி.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆகஸ்ட்டு இருபத்தி ஆறு காலையில் ஏழு பதினாறுக்கு பிறந்தா.
ம் ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம். இருபத்தாறு ஆகஸ்ட் மாதம்.
ஆமாம்,
சரி, வருடம் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூத்தி ரெண்டு. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஆ காலை ஏழு பதினாறு.
ஏழு பதினாறு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். கடக ராசி, சிம்ம லக்கணம், பூச நட்சத்திரம்.
ம் சரி சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகளுக்காக?
அரசாங்க வேலை தள்ளிக்கிட்டே போகுது, எப்போ கிடைக்கும்?
அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்குறீங்கம்மா. சரி, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாங்க.
அம்மா வணக்கம்மா.
ம் வணக்கங்க.
உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகத்தில் இப்போ தரம் அஷ்டமத்து சனி முடியுது இல்லைங்களா?
ம் சரிங்க. ம்
ஆமாம், அதனால இந்த போராட்டம்லாம் இருக்குது. கடக ராசி சிம்ம லக்னம்னு அது அரசு துறைக்கு ஏற்ற ஜாதகம் தாம்மா.
ம்.
அவங்களுக்கு வந்து லக்னத்திலேயே சூரிய பகவான் இருக்கார், குரு பகவான் இருக்கார், பூர்வ ஜென்ம அனுக்கிரகம் இருக்குது. இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுடைய பிற்பகுதி அதில் அரசு வேலை கிடைக்கும்னு இருக்குது. சரிங்களா? விடாமுயற்சி செய்யட்டும், தொடர்ச்சியாக தேர்வுகள் எழுதட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுடைய பிற்பகுதி அவர்களுக்கு சாதகமாக அமைய போது. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க.
ஹலோ, சித்தோட்டில் இருந்துங்க, ஈரோடு சித்தோட்டில் இருந்துங்க.
சரி, யாருக்காகம்மா?
என் பொண்ணு திருமணத்துக்காக கேட்குறேங்க.
பொண்ணோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
பூஜா ராகவி, பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று.
ம் பதினாலு
ப பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க.
பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஒன்று. பிறந்த நேரம் ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு ஏஎம்.
ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஏஎம்.
ஏஎம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், துலாம் லக்னம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க? திருமணத்திற்காக.
ஆமாங்க, எட்டில் சனி இருக்குது, தோஷமுள்ள ஜாதகம் அப்படிங்கிறாங்க.
சரிம்மா
ஏன்னா அதனால அவர் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்கறக்காக கூப்பிட்டேங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ சரி. ஆ சொல்லுங்க ஐயா.
உங்கள் அன்பு மகளை பற்றி என்ன தெரிஞ்சுக்க விரும்புறீங்க? நீங்கள் மனசில் ஒரு கவலையோடையே கேட்குறீங்க, என்ன கவலைமா உங்களுக்கு?
எனக்கு அதே கவலைதான், ரொம்ப பிரச்சனை. எவ்வளோ வருமானம் வந்தாலும் வீட்லேயும் பத்த மாட்டேங்குது.
சரிங்கம்மா.
ஒரே பொண்ணு தாங்க, அதனாலதான் சரி அவளோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன்.
ஆ நல்லதும்மா, நல்லது. அதாவதுமா அவங்க மகள் ஜாதகம் வந்து துலா லக்கணத்தில் அவங்க பிறந்திருக்கிறாங்கம்மா. துலா லக்கணம், விருச்சிக ராசி. கொஞ்சம் பிடிவாதம் அதிகம் இருக்கம்மா, பிடிவாதத்தை குறைச்சிக்கிடணும். அவங்க திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு எதனால சிக்கல் வரும்னு கேட்டிங்கன்னா பிடிவாதத்தினால் சிக்கல் வரும்னு இருக்குது. பிடிவாதம் இல்லாமல் இருந்தாலே அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. சரிங்களா? இப்படித்தான் வாழ்க்கை அமையணும், மணமகன் இப்படித்தான் அமையணும், கணவர் இப்படித்தான் ஏன் சொல்ல கேட்கணும் அப்படின்னு சில எதிர்பார்ப்புகள் வச்சுக்கிற போது உங்களுக்கு பிரச்சனை வரும். இயல்பான வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுமா. இவங்க நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனை ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கம்மா. நல்ல வாழ்க்கை அமையும், நிம்மதியாக இருப்பாங்கம்மா. நீங்களும் நிம்மதியாக இருங்க.
கவலைப்படாதீங்கம்மா, நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பழனிமாங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
திண்டுக்கல் மாவட்டம் வடமாறங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகனுக்காக கேட்கணுங்க மேடம்.
மகனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பேர் மோகன்குமாருங்க மேடம்.
ம்
எட்டு நாலு தொண்ணூற்றி எட்டு மேடம்.
எட்டு நாலு தொண்ணூத்தெட்டு.
நாலு தொண்ணூற்றி எட்டுங்க மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு இரவு மேடம்.
எட்டு நாற்பத்தஞ்சு பிஎம்.
இரவு.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்,
ம் சரி
இது விருச்சக லக்கணம் மேடம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
அவனுக்கு தொழில் ஒன்றும் அமையுங்க மேடம்.
ம் சரி
வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமா அப்படிங்கிறது அதெல்லாம் கேட்கணும்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்திலம்மா அவருடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நடைமுறையோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல வாழ்க்கை அமையலை. அதுதான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. இவரை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால பைரவர் வழிபாடு செய்யணுமா. கால பைரவரை தொடர்ச்சியாக வியாழக்கிழமைகளில் வழிபட்டுக்கிட்டு வர சொல்லுங்க. கால பைரவர் வழிபாடுங்கிறது அற்புதமான வழிபாடு. நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். ஸோ வியாழக்கிழமைகள் வழிபட்டு வர சொல்லுங்க. இவர் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கான எதிர்காலத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு கணவன் மனைவி எப்போ வந்து எந்த நாளில் அதை டிஸ்கஸ் பண்ண தொடங்குனா அவங்களோட எதிர்காலம் இன்னும் நமக்கு அந்த ஒரு புரிதல் வந்து நமக்கு கிடைக்கும், ஒரு தெளிவு பிறக்கும்.
நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அவங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேஷனை பற்றி சிந்திக்கிறீங்க. இந்த படிப்பு படிக்க வச்சு நம்ம பிள்ளைங்க நம்ம தான் படிக்கலை, நம்ம பிள்ளைகளை நல்லா கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க.
ம்
இல்லை பிள்ளைகளுடைய திருமணம் இதை பற்றி நாங்கள் பேசணும் சார், எங்களுக்கு ஆனால் உடனே காரியம் நடக்கணும், எங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும் திருமணத்தில் அப்படின்னு எந்த கிழமையில் அந்த பேச்சை தொடங்கினால் வெற்றி பெறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து கிழமைங்கிறத விட இதுக்கு நட்சத்திரம் முக்கியமா.
ம்
பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு தான் இந்த பேச்சுக்களை பேசணும்.
ஓ
பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு தான் கால பைரவர் ஏழு கிழமைகளையும் படைத்தார் அப்படின்னு நம்பப்படுகிறதுமா.
ஓ சரி.
அந்த பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மதுரையிலே மதுரை மீனாட்சி அம்மன் இருக்கா பாருங்க, அவளை மனசால நினைத்து வழிபட்டு விட்டு பிறகு கணவன் மனைவியை அமர்ந்து தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், கல்வி, திருமணம் அப்படின்னு அவர்களுடைய எதிர்காலம் பற்றி பேசினால் அந்த காரியம் நூறு சதவீதம் வெற்றி அடையும்.
ம் சிறப்பு.
அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் பேச வேண்டிய நாள் பூரட்டாதி நட்சத்திரம். இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரம் தான் நடந்துகிட்டு இருக்கு.
நட்சத்திரம்
ஸோ மக்களுக்கு அது உதவியாக இருக்கும்.
நிச்சயமாக இது ரொம்ப புதுமையாக இருக்கு சார்.
ஆமாம்
மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மதுரையிலேருந்து பேசுகிறேன் மேடம், ராமசாமி.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்குறேங்க மேடம்.
பொண்ணோட பேர் சொல்லுங்க.
பொண்ணு பேர் வினிதா மேடம்.
சரி, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
முப்பது பத்து தொண்ணூற்றேழு
முப்பது பத்து தொண்ணூத்தேழு,
தொண்ணூற்றேழு காலை எட்டு இருபத்தி நாலு வியாழன்.
எட்டு இருபத்தி நாலு ஏஎம்.
வியாழக்கிழமை.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கன்னிராசி, சித்திரை நட்சத்திரம், வெற்றி லக்னம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
திருமணத்துக்காக கேட்கணும் மேடம்.
மகளுடைய திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாங்க ஆமாங்க மேடம்.
ஐயா வணக்கம்.
ஓகே ஓகே. வணக்கங்கய்யா.
உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகம் வந்து விருச்சிக லக்கணத்தில் அவங்க பிறந்திருக்கிறாங்க.
ஆமாங்க மேடம். ஆமாம்.
ஆமாம், நீங்கள் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, பக்கத்தில் திருப்பரங்குன்றம் இருக்கு பாருங்க, திருப்பரங்குன்றம் முருகனை வழிபட்டுக்கிட்டு வரணும். அவரை வழிபட வழிபட இவருடைய வாழ்க்கை வந்து மிகச்சிறப்பாக சீக்கிரம் நல்லபடியாக வாழ்க்கை அமையும். இவங்கள்ட்ட ஐயா இப்படித்தான் மணமகன் அமையணும் அப்படின்னு ஏதாவது வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா வரக்கூடிய திருமண விஷயம்லாம் தடைப்பட்டுக்கிட்டே போகும். இவங்க எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல் அமைவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். சரிங்களா? அப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவங்க இருந்துக்கிறது தான் சீக்கிரம் திருமணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஆக்சுவலாக இங்கே திருமண நேரங்கிறது ஜாதகப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய பிற்பகுதியில் வருது. சரிங்களா? அப்பவும் கூட மனதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால்தான் வேகமாக திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு சார். இன்றைய நிகழ்ச்சியில ரொம்ப புதுமையான பரிகாரம், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து புதுசு புதுசாக நாங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நேர்கள் கேட்டு அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகள், அவங்களுடைய அன்பு மகனுக்காக மகளுக்காக நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க சார், மிக்க நன்றி.
வணக்கம்மா. இந்த மாதிரியான எங்களுடைய பரிகாரங்கள், எங்களுடைய நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்ள நேயர்கள் எங்களுடைய இன்ஸ்டா ஐடி பஞ்சநாதன் அஃபிஷியல்ஸ் அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீர நேரடியாக எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமானால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.